வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் கலர் தெரபியில் cataract, அதாவது கண்ணில் ஏற்படக்கூடிய நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா க்ரோத்துன்னு சொல்லுவோம், சத வளர்ச்சி, அதை வந்து பார்த்திங்கன்னா சர்ஜரி மாதிரி கொண்டு போயிடுவாங்க. கேட்ராக்டுக்கு வந்து கலர் தெரபியில் ஒரே ஒரு கலர் அப்ளை பண்ணாலே நம்ம அந்த கேட்ராக்டை ஃப்ரீ பண்ணலாங்க, சர்ஜரியிலேருந்து தவிர்த்தலாம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும்.
இது வந்து பார்த்திங்கன்னா கேட்ராக்டுங்கிறது அதிகமாக வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடியது. கண் பார்வையில் அந்த விழித்திரையில் எக்ஸ்ட்ரா க்ரோத், ஒரு சதை வளர்ச்சி ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்வை மங்கலாகும். இது கண் டெஸ்ட் பண்ணும்போது சர்ஜரி பண்ண சொல்லுவாங்க, லென்ஸு இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சர்ஜரி தவிர்த்துட்டு சிம்பிளாக ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் கலர் தெரபியில் ஒரே ஒரு கலர்ஸை வைக்கும்போதே நமக்கு அந்த கேட்ராக்டை சரி பண்ணலாங்க. அது கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், டார்க் ப்ளூன்னு சொல்லுவோம். இது எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம சுண்டு விரலில் இந்த நெகத்துக்கு நேர் முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்டுக்கு மேலே இந்த பகுதியில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் வச்சு நீங்கள் இது கண்ணை குறிக்கக்கூடிய பாயிண்ட்டுங்க. சூஜோக்கில் இது வந்து கண்ணை குறிக்கக்கூடிய பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் நீங்கள் ப்ளூ கலர் வைக்கும்போது cataract பிரச்சனையை சரி பண்ணலாங்க. அந்த cataract பிரச்சனையை நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதம் நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது அது உங்களோட பார்வை திறனும் நல்லா தெளிவாகவும் அந்த லேயர் வந்து கரைஞ்சிட்டு வந்துடுங்க. ஸோ இது மாதிரி வந்து சூஜோக்கில் கலர் தெரப்பியில் வந்து இந்த cataract பிரச்சனைக்கு இந்த ப்ளூ கலர் வைக்கும்போதே உங்களுக்கு சரியாயிருங்க. இது சார்ந்த சூஜோக்கில் பார்த்திங்கன்னா எல்லா நோய்களுக்குமே சிம்பிளாக colour therapy, number therapy, seed தெரப்பிலேயே சரி பண்ணிக்கலாங்க. இது சார்ந்த பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இந்த மாதம் 25ஆம் தேதி நடக்குது. ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.